இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் போது அரசால் என்னென்ன நிபந்தனைகள் விதிக்கப்படுகிறது? இலவச வீட்டுமனை பட்டா பெற்றவர்கள் நிபந்தனைகள் மீறினால் என்னென்ன நடக்கும்? இலவச வீட்டுமனை பட்டாவை கிரயம் பெறுபவர்கள் எச்சரிக்கையுடன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்ற கேள்விகளுக்கு விடை தேடும் வீடியோவை காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news 007 நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடகக்குழு இந்த யூடியூப் சேனல்ல நில உரிமை தொடர்பான 145வது காணொலி இன்றைக்கு பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்த்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து குறிப்பெடுத்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். இதில் ஏற்படக்கூடிய விதமான நிறைகுறைகளுக்கும் நானோ எனது சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கிராம நத்தம் நிலங்கள்ல இலவச வீட்டுமனை பட்டா பெறுபவர்களுக்கு என்னென்ன நிபந்தனைகளை அரசு விதிக்கிறது, அந்த இலவச வீட்டுமனை பட்டாவை நீங்கள் கிரயத்துக்கு பெறும் பொழுது என்னென்ன விஷயங்களை கவனிக்க வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோவை வெளியீடு செய்கிறோம். முன்னதாக நாம் வெளியிட்ட 142வது வீடியோவில் இலவச வீட்டுமனை பட்டா பெறுவது எப்படி என்பது குறித்து விவரித்திருக்கிறோம். 143ல ஆண்டாண்டு காலமாக எங்களிடம் பத்திரம் இருக்கிறது, ஆனால் பட்டா இல்லை. அந்த பத்திரத்தை வைத்து தற்பொழுது பட்டா பெற முடியுமா? ஆண்டாண்டு காலமாக குடியிருக்கும் பட்டா இல்லாத கிராம நத்தம் நிலங்களை பத்திரப்பதிவு செய்ய முடியுமா? ஆகிய இந்த வீடியோ லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கீழே கொடுக்கிறோம். அதே போல 1865 முதல் 1979 UDR திட்டம், 1990ல நத்தம் நிலவுரிமை திட்டம், இவைகளெல்லாம் தொடங்குவதற்கு முன்பு வருவாய்த்துறையில நில உரிமை தொடர்பான என்னென்ன ஆவணங்கள் எந்தெந்த ஆண்டுகள்ல என்னென்ன பெயர்கள்ல பராமரிக்கப்பட்டு வருகிறது என்பது குறித்த வீடியோவும், இவற்றையெல்லாம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவலாக பெறுவதற்கு மனு எழுதுவது எப்படி என்ற வீடியோவுடைய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கீழே கொடுத்துருக்கோம். அதில் முழுமையாக பாருங்கள். பார்த்துவிட்டு இந்த வீடியோக்கு வாங்க. இன்னைக்கு வருவாய் நிலை ஆணையர் 21 படி இலவச ஒப்படை பட்டா, அதாவது வீடு கட்டுவதற்காக வீடற்றவர்களுக்கு, நிலமற்றவர்களுக்கு, 3 லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானம் உள்ளவர்களுக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டாவானது நகர்ப்புறங்களில் 2 சென்டும் கிராமப்புறங்களில் 3 சென்டும் வழங்கப்படுகிறது. இந்த பட்டா வழங்கப்பட்ட உடனே இது அவர்களுக்கு சொந்தமான நிலமா, இது அவர்கள் விற்றுவிடலாம், அடமானம் வைத்து விடலாமா? அதற்கு இந்த இலவச பட்டா வழங்கும் பொழுது என்னென்ன கண்டிஷன்கள், நிபந்தனைகள் விதிக்கப்படுகிறது, அந்த நிபந்தனைகளை மீறினால் என்னென்ன நடக்கும் என்பது குறித்து தான் இந்த வீடியோ விரிவாக பார்க்க இருக்கிறோம். இப்போ இலவச வீட்டுமனை பட்டா பெற்ற இடத்துல ஒரே ஒரு வீடு தான் கட்டணும், பல வீடுகள் கட்டக்கூடாது. கட்டினால் அது இந்த விதிகளுக்கு முரணானது. அதேபோல் இலவச வீட்டுமனை பெற்றவர்கள் அந்த வீடு அமைக்கும் பொழுது முன்புறம் 5 அடி அகலமும் பின்புறம் 5 அடி அகலமும் காலி இடமாக விட்டுவிட்டும் அதில் ஒரு மரக்கன்று வைத்தும் தான் அந்த வீடுகளை அமைக்கப்பட வேண்டும். அதில் ஏதாவது நீங்கள் குறை இருந்தாலும் அது விதிகளுக்கு புறம்பானது. இப்போ நீங்க இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்துறாங்க, அதற்கு எல்லை பகுதிகளில் பாதை செல்கிறது, ஓடை செல்கிறது, வாய்க்கால், ஆறு போன்றவற்றை செல்லும் பொழுது அவைகளில் நீங்கள் குறுக்கீடு செய்தால் அவற்றை அரசு நிலமாக கருதி அந்த உரிமையை எடுத்துக்கொள்வார்கள். உங்க இலவச பட்டாவுக்கு சிக்கல் ஏற்படும். அதே போல இலவச பட்டா பெற்ற அந்த நிலத்துல கனிம வளங்களான நிலக்கரி, தங்கம், கல்குவாரிகள் போன்றவைகள் நீங்க எடுக்க முற்பட்டா மாவட்ட ஆட்சியுடைய முன் அனுமதி பெற்றுத்தான் எடுக்கப்பட வேண்டும். அப்படி நீங்களாகவே தன்னிச்சையாக செயல்பட்டால் இந்த இலவச பட்டா ரத்து செய்யப்படும். இப்போ நீங்க கிராம நத்தத்துல கிராமமாக இருக்கக்கூடிய பகுதியில இலவச வீட்டுமனை பட்டா பெற்றுக் கொள்கிறீர்கள். இது பிற்காலத்தில் வளர்ந்து நகரமாக மாறும் பொழுது, நகர நில அளவை செய்யப்படும் பொழுது, DSLR எண்கள் வழங்கப்படும் பொழுது அரசானது அதற்கு தீர்வை விதிக்கும். அந்த தீர்வை டாக்ஸ் விதிக்கூடிய உரிமை அரசிடமே உள்ளது. அதை நீங்க எதிர்கொள்ள முடியாது. அரசுடைய ஒப்புதல் இல்லாமல் இந்திய நாட்டவர் அல்லாத வேற வெளிநாட்டவருக்கு நீங்கள் நிலத்தை ஒப்படை செய்வதோ பாரதம் செய்வதோ கூடாது. அப்படி செய்தாலும் இந்த இலவச வீட்டுமனை பட்டாவில் சிக்கல் உருவாகும். முறையேடாக இலவச வீட்டுமனை பட்டா பெற்றுக் கொள்கிறார். குறிப்பாக ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு மேலே உள்ளது, இன்கம் டாக்ஸ் செலுத்திட்டு வர்றாரு, அல்லது அவர்களுக்கு ஏற்கனவே வீடு உள்ளது, அல்லது அவர்களுக்கு விவசாய நிலப்புலங்கள் நிறைய உள்ளது, அல்லது அவர் ஒரு அரசு ஊழியராகவோ அதிகாரியாகவோ இருக்கிறார். இவருக்கோ அல்லது ஒரு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ இந்த இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்துள்ளது தெரிந்து பப்ளிக் யாரோ ஒருத்தர் நீங்க அந்த இலவச வீட்டுமனை நிலத்துல வீடு கட்டி குடியிருந்தாலோ அல்ல வேற ஏதாவது நீங்கள் செய்திருந்தாலோ எவ்வித நஷ்டீடு கோருவதற்கும் உரிமை இல்லை என்றும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வருவாய் கோட்டாட்சியரோட முன் அனுமதி இல்லாமல் நீங்கள் இந்த இலவச வீட்டுமனை நிலத்தை தானமாக எழுதி வைப்பதோ, விற்பனை செய்வதோ, குத்தகைக்கு விடுவதோ அல்லது அடமானம் வைத்து கடன் பெறுவதோ கூடாது. அப்படி இங்கு உள்ளது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். இலவச வீட்டுமனை பட்டா பெற்றவர்களுக்கு அரசால் விதிக்கப்படும் மேற்சொன்ன நிபந்தனைகளை மீறினால் அரசு அந்த வீட்டு மனையும் அதில் உள்ள கட்டுமானங்களையும் அப்படியே எடுத்துக்கொள்ளும். அந்த இலவச வீட்டுமனை பட்டாவை ரத்து செய்துவிடும். இது எடுத்துக்கொண்ட பிறகு நான் அதுல வீடு கட்டியிருக்கேன், போர் போட்டிருக்கேன், இத்தனை லட்சம் நஷ்டீடு கொடு என்று அரசாங்கத்திடம் நாம் உரிமை கோருவதற்கு எவ்வகையிலும் வழிவகை இல்லை என்று சொல்லி இந்த நிபந்தனையிலேயே இந்த கண்டிஷன்லயே சொல்லிட்டாங்க. அதனால கிராம கணக்குகள்ல பட்டா ஏற்பட்டுள்ள, இன்னும் குறிப்பாக இலவச பட்டா ஏற்பட்டுள்ள நிலங்களை நீங்கள் கிரயமாக பெறும் பொழுது எச்சரிக்கையாக பெற வேண்டும். பல லட்சம் மதிப்புள்ள நிலங்களை கிரயமாக பெற்றுவிட்டு பட்டா மாற்ற இயலாமலும் அதை தெரிந்து யாராவது புகார் அளித்து அதன் மீது விசாரணை நடத்தி அந்த பட்டாவை ரத்து செய்தால் நீங்கள் கிரயம் பெற்ற அந்த பத்திரமும் ரத்தாகிவிடும் என்பதை கவனிக்க வேண்டும். தொடர்ந்து நாம அடுத்த வீடியோவில் இந்த கிராம நத்தம் நிலங்கள் பதிவுத்துறையில பதிவு செய்யப்படுவதற்கு ஏராளமான முரண்பாடுகள் இருக்கிறது. அந்த முரண்பாடுகளை களைந்து இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரெஜிஸ்டர் ஒரு சுற்றறிக்கையை கடந்த வாரம் வெளியிட்டுள்ளார். அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.